ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 25/12/2023 31/12/2023 வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். அதற்குண்டான எளிய பரிகாரத்தையும் பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூட கன்னியில் கேது பகவான், சுக்கிர பகவான் விருச்சிகத்துக்கு 8ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அதற்கு பிறகு செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் 3 கிரகங்களும் இந்த வாரத்தில் தனுசுல இருக்கா. சனி பகவான் ஏற்கனவே மாறிட்டார் இந்த வாரத்தில். கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கா. இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரத்திலிருந்து மக நட்சத்திரம் வரலும் போகிறார். ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியிலையும் மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலையும் வருது. அதனால் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் இந்த 4 ராசியிலையும் போகிறார் இந்த வாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதிலிருந்தே ரொம்பவும் விசேஷம். 26ஆம் தேதி பௌர்ணமி மிகப்பெரிய ஏற்றம். பௌர்ணமி யோகம்ன்றதை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். பௌர்ணமி யோகத்தில் அரசன் வரக்கூடிய பிறப்பு இருக்கணும் அப்படின்னா பௌர்ணமி யோகம் அவளுக்கு இருக்கணும்ன்றதை சொல்கிறோம். இந்த பௌர்ணமி யோகத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தாலேயானால் இந்த வாட்டி மிருகசீரிஷம் வருது. மிருகசீரிஷம் மிருத்யுஞ்சய ஜெயந்தின்னு சொல்லக்கூடியது மார்க்கண்டேயனுடைய பிறந்த நாள். யமனை தன்னுடைய மரணத்தை எதிர்த்து யமனையே வென்ற சிவபெருமானின் மூலியமாக வென்றவர் மார்க்கண்டேயர். அதாவது தீர்காயுஷ்மான் பவன் 16 வயதிலிருந்து என்றும் 16ன்ற ஒரு விஷயத்தை ஆசீர்வாதத்தை வாங்கினவர். அதனால் மிருத்யுஞ்சய ஜெயந்தி அப்படின்றது பேர், மார்க்கண்டேய ஜெயந்தின்னு சொல்லுவாள். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா 27ஆம் தேதி அன்னைக்கு திரு ஆதிரை, ஆதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு பெரிய விசேஷம். சிதம்பரத்தில் பெரிய ஏற்றம். திருவாதிரைக்கு பார்த்தாலேயானால் பொதுவாகவே திருவாதிரை இந்த கன்னி பெண்கள் எல்லாமே கன்னி பெண்களாக இருக்கட்டும் சுமங்கலாக இருக்கட்டும் அவெல்லாம் விரதம் இருப்பாள். தன்னுடைய கணவனுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்க வேணும் அப்படின்றதுக்காக. திருவாதிரைக்கு முன்னாடி 9 நாள்லேருந்தே திருவெம்பாவை சொல்ல ஆரம்பிச்சிடுவா. திருவாதிரை ஃபுல்லாக பட்னி இருந்து சிவபெருமானை வழிபட்டு திருவாதிரை களி மட்டும் செஞ்சு அதை மட்டும் உட்கொள்வார்கள். இது திருவாதிரையினுடைய பெரிய விசேஷம். இது ஆருத்ரா தரிசனம் அப்படின்றது பெரிய ஏற்றமான காலம் இந்த வாரத்தில் வருது.
இந்த திருவாதிரையில் பார்த்தாலேயானால் சிவபெருமானுக்கு ஏற்ற நாள் அப்படின்றதையும் சொல்லியிருக்கோம். எல்லா விதமான சௌக்கியங்களுக்கும் வந்து இந்த வேண்டிண்டு இந்த திருவாதிரையில் அவள் இருக்கிற பட்சத்தில் அவளுக்கு அந்த ஏற்றங்கள் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய பாக்கியமும், அதற்கு பிறகு குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பாக்கியமும், நல்ல தொழில் அமையக்கூடிய பாக்கியமும் அவர்களுக்கு உண்டாகும். இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது, 4ஆம் நாள், அதாவது சங்கட ஹர சதுர்த்தி. பௌர்ணமியிலிருந்து கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய 4ஆம் நாள் வருது. அது வந்து இந்த வாரம் வந்து 30ஆம் தேதி அன்னைக்கு சங்கட ஹர சதுர்த்தி. இது ஒரு ரொம்ப பெரிய விசேஷம். எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சங்கடஹர அப்படின்னா சங்கடங்களை போக்கக்கூடிய சதுர்த்தி. விநாயகரை போய் ஒரு 9 தரம் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு 9 தரம் தோப்புக்கரணம் போட்டுட்டு வர்றது பெரிய ஏற்றம். சங்கடஹர சதுர்த்திக்கு நிறைய பேர் விரதம் இருப்பாள். இந்த விரதத்தின் மூலியமாக தொழிலில் பெரிய மேன்மை ஏற்படும். அவளுக்கு எல்லா விதமான எதிர்ப்புகளையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா, சந்திராஷ்டமத்தை பொறுத்தவரையிலும் துலாம், விருச்சிகம், தனுசு மற்றும் மகரம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையக்கூடிய காலத்தில் சந்திர பகவான் மனோகாரகன் மறைஞ்சதுனால தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம், எந்த ஒரு புதிய டெசிஷன்ஸும் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் கட்டாயத்தில் இருந்தீர்கள், நீங்கள் வந்து வெளியூர் போக வேண்டி இருந்தது அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அல்லி மலர் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் வந்து கொடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றம் வரும், சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா உங்களுடைய date, time, place of birth எனக்கு இது பண்ணுங்க, எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன். உங்களுக்கு உண்டான date, time, birth, place of birth இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு டைம் கரெக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு, சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதற்கு ஏற்றார் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து, இன்றைய காலகட்டத்தில் உங்களுடைய கோல்சாரம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம், உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அசஸ் பண்ணி சொல்கிறேன். இப்போது ஒரு ஒரு ராசியாக 25/12/2023 31/12/2023 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சதுர்த்த கேந்திரத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல, புத பகவான் 4ஆம் இடத்துல, சூரிய பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷமான காலகட்டம். இதை தவிர பார்த்தாலேயானால் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருக்கிறதுனால பணவரவிற்கு தட்டுப்பாடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. 3ஆம் அதிபதியும் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால பணவரவு நல்லபடியாகவே இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். என்ன, 4ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகமானதுனால வீடு விற்கிறதுக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வார்த்தை வரும். சந்தோஷமான ஒரு விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 8ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அடையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக திடீர் பண லாபம் வரும். ரேஸு, லாட்ரி, ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயங்களில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதன் 4ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலமாக இந்த காலம் இருக்குது. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் போட்டித் தேர்வு எது இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டத்தை கொடுக்க போகிறார். என்ன ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறதுனால உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் 25லிருந்து 31ஆம் தேதி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கார். 9ஆம் இடத்துல இருந்து சுக்கிர பகவானால் பார்க்கப்படுறது, 9ஆம் அதிபதியாலே பார்க்கப்படுறது பெரிய ஏற்றம். தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். தந்தையினால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார். அதாவது 26ஆம் தேதி காலை 10 மணி வரலும் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் 10ஆம் இடத்துல போகிறார். 26ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி மாலை வரலும் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் புத பகவானால் பார்க்கப்படுறதுனால தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பணவரவு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த இதில் அதாவது கன்னியா ராசியில் இருக்கக்கூடிய ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, அதை தவிர கலை வண்ணங்கள், கலை இதுல கலைஞர்கள் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். எழுத்து வடிவங்கள் எழுதுகிறவங்க, அதாவது இந்த ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸு இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். ஆடிட்டர்ஸுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் ஆட்சி பெற்று போகிறார். அது வந்து 28ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி அதிகாலை ஒரு 5:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்தும் ஈடேறும். ஏன் அப்படின்னா 11ஆம் இடத்தின் அதிபதி 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் வந்து நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையிறது. மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 12ஆம் இடத்துல சந்திர பகவான் வரார். குருவினுடைய பார்வையில் 12ஆம் இடமும் 12ஆம் அதிபதியும் இருக்கிறதுனால நல்ல சுப செலவுகள் நடக்கக்கூடிய காலகட்டம். ஷார்ட் ட்ரிப் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு 31ஆம் தேதியிலிருந்து 2ஆம் தேதி வரலும் அவர் வந்து 2ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல இருக்கார். பொதுவாக பார்த்தோம்னா இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரம். சனி பெயர்ச்சியும் உங்களுக்கு ஒரு குதூகலத்தை கொண்டு வந்து கொடுக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உடல் நலத்தை மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கோங்க. இந்த வாரத்தில் வந்து கன்னியா ராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா ஆருத்ரா தரிசனம் வேறு இருக்குது. அதனால் கபாலீஸ்வரர் போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.